حي على الصلاة، حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்க்க இருக்கும் தலைப்பு தக்வா எனும் இரையச்சம். ரமலான் என்றாலே நம் நினைவுக்கு வருவது கடைவீதிக்கு செல்வது, உணவுகள் சமைப்பது, இஃப்தியார் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்வது. இந்த நிலையில்தான் ஒவ்வொரு வருடமும் நாம் இந்த ரமலானை கடந்து வருகின்றோம், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனால் ரமலான் மாதம் என்பது நமக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நம்மை மாற்றக்கூடிய மாதமாக இருக்க வேண்டும். இதைதான் நாம் நிய்யத் செய்ய வேண்டும். அல்லாஹ் மாபெரும் கருணையாளன். இந்த மாதம் நாம் நன்மை செய்ய நிய்யத் செய்தாலே நமக்கு அதற்கான கூலியை அல்லாஹ் தருகின்றான். அப்படி பரக்கத் பொருந்திய மாதம்தான் இந்த ரமலான் மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் வானவர்களிடம் கூறுகின்றான், என் அடியான் ஒரு தீமையை செய்ய நாடினால் அதை அவன் செய்யாத வரை அவனுக்கு எதிராக அதை பதிவு செய்யாதீர்கள். அதை அவன் செய்தால் செய்த குற்றத்தை மட்டுமே பதிவு செய்யுங்கள். அதை அவன் எனக்காக விட்டுவிட்டால் அதை அவனுக்கு ஒரு நன்மையாக பதிவு செய்யுங்கள். அவன் ஒரு நன்மை புரிய எண்ணிவிட்டாலே அதை செய்யாவிட்டாலும் கூட அவனுக்கு ஒரு நன்மை எழுதுங்கள் என்று. அதை அவன் செய்து விட்டாலோ அந்த நன்மை அதை அவனுக்கு 10 நன்மைகளிலிருந்து 700 நன்மைகளாக எழுதுங்கள் என்று அல்லாஹ் தன் மாணவர்களிடம் கூறியுள்ளான் என்று அபு ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் புகாரியில் 7501வது ஹதீஸில் பதிவாகியுள்ளது. உதாரணமாக நாம் லுஹா தொழ வேண்டும் என நினைத்து தொழ முடியாமல் போய்விட்டால் அதற்கு கூலி உண்டு. தொழுதுவிட்டால் நன்மை பன்மடங்காக எழுதப்படும். எவர்களுக்கு உள்ளத்தில் ஈமானும் தக்வாவும் உறுதியாக இருக்கின்றதோ அவர்கள் ஃபித்னாக்களை அடையாளம் கண்டு கொண்டு அதிலிருந்து ஒதுங்கி விடுவார்கள். அல்லாஹ் ரமலான் நோன்பை பற்றி கூறுகின்றான், விசுவாசம் கொண்டோரே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்புக்கு நோற்பது இருக்கின்றது என்று. அதனால் நீங்கள் பயபக்தியுடையவர்களாகலாம். அல் குர்ஆன் 2வது அத்தியாயத்தில் 183வது வசனமாக பதிவாகியுள்ளது. நோன்பு கடமையாக்கப்பட்டதன் காரணமே தக்வாதான். தக்வா என்றால் உள்ளத்திலும் செயல்பாட்டிலும் மாற்றம் வர வேண்டும். உங்கள் இரட்சகனின் மன்னிப்பாலும் சொன்னபதியின்பாலும் விரைந்து கொள்ளுங்கள்.
அதன் அகலமாகிறது வானங்களும் பூமியுமாகும். அது பயபக்தியுடையவர்களுக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறியுள்ளான். இன்னும் அவர்கள் எத்தகையர் என்றால், யாதொரு மானக்கேடான காரியத்தையும் அவர்கள் செய்துவிட்டால் அல்லது ஏதும் பாவம் இழைத்து தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டால் உடனே அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். இன்னும் அவனிடமே தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ்வும் அவர்களை மன்னித்து விடுவான். அல்லாஹ்வை தவிர இத்தகையோரின் குற்றங்களை மன்னிப்பவனும் யார்? அவர்கள் செய்த தவறான காரியத்தை அவர்கள் அறிந்து கொண்டே அதில் நிலைத்திருக்கவும் மாட்டார்கள். உடனே அதிலிருந்து விலகியும் விடுவார்கள். நீண்ட பயணத்திற்காக திரட்டிக்கொள்ளும் பொருட்களில் மிக சிறந்தது தக்வா எனும் இறையச்சம்தான். இந்த வசனங்கள் எல்லாம் எங்களுக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. தக்வா எனும் இறையச்சத்தை வளர்த்து கொள்ளும் ஒரு நல்ல ரமலானாக இந்த ரமலான் நம்மை கடந்து செல்லட்டும் இன்ஷா அல்லாஹ்.
حي على الصلاة، حي على الفلاح.